அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜும்மா தினத்தில் பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடியவர்கள் ஒருபோதும் இந்த செயலை செய்து விடாதீர்கள். உங்களுடைய நன்மையை பறித்துவிடக்கூடிய செயலாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. அபுதாவுதிலே தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக அப்துல்லா பின் ஆமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூன்று வகையானவர்கள் ஜும்மாவிற்கு பள்ளிவாசலுக்கு வருகின்றார்கள். ஒரு வகையானவர்கள் ஜும்மாவிற்கு வந்து குத்துபாவின் போது பேசி வீணாக்குகின்றார்கள். அருகிலே இருக்கக்கூடியவர்களிடம் பேசி வீணாக்குகின்றார்கள். இதுவே அவர்களது ஜும்மாவுக்கு அவர்களுக்கு கிடைத்த பங்காகும். மற்றொரு வகையானவர்கள் ஜும்மாவுக்கு வந்து பிரார்த்திக்கின்றார்கள், துவா செய்கின்றார்கள். மகத்துவமும் கண்ணியமும் நிறைந்த அல்லாஹ்விடம் அவர்கள் துவா செய்கின்றார்கள். அல்லாஹ் நாடினால் அவர்களுக்கு வழங்குவான், அல்லாஹ் நாடினால் அவர்களுக்கு கொடுக்காமலும் தடுப்பான். மூன்றாவது வகையானவர்கள் இவர்கள் ஜும்மாவுக்கு வருகின்றார்கள், மௌனமாக இருந்து இமாம் சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவர்கள் மௌனத்தோடு அந்த உரையை கேட்கிறார்கள். தனக்கு கடமையான அந்த தொழுகையையும் தொழுகின்றார்கள். யாரையும் தாண்டாமல் தனக்கு கிடைத்த இடத்தில் அமர்ந்து அந்த ஜும்மாவுடைய பயானை கேட்கிறார்கள் என்றால், இந்த ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்மா மற்றும் அதற்கு அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் அவர்கள் செய்யக்கூடிய சிறு பாவங்களுக்கு பரிகாரமாக இது அமைந்து விடுகிறது. ஏனெனில் மகத்துவமும் கண்ணியமும் பொருந்திய அல்லாஹ் நன்மை செய்தவருக்கு அதுபோன்று பத்து மடங்கு பரிசு உண்டு, தீமை செய்பவர் தீமை செய்த அளவே தண்டிக்கப்படுவார் என்ற ஆறாவது அத்தியாயம் நூத்தி அறுபதாவது வசனத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, ஜும்மாவுக்கு மூன்று வகையானவர்கள் வருகின்றார்கள். ஒருவர் வந்து பேசிக்கொண்டே இருப்பார், பயான் கேட்க மாட்டார். அவருக்கு கிடைத்த பங்கு அதுதான், அவருடைய ஜும்மாவுக்கு நன்மை அதுதான். அடுத்த வகையானவர்கள் வருகின்றார்கள், அல்லாஹ்விடத்திலே துவா செய்கின்றார்கள். இமாம் பயான் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே தொழுகின்றார்கள், துவா செய்கின்றார்கள் என்றால் அல்லாஹ் நாடினால் அந்த துவாவை ஏற்றுக்கொண்டு தருவான் அல்லது தராமல் விட்டு விடுவான், நன்மையை பாழாக்குகின்றார்கள். ஆனால் மூன்றாவது வகையானவர்கள் அமைதியோடு மௌனமாக தனக்கு கிடைத்த இடத்தில் அமர்ந்து இமாம் பயான் செய்து கொண்டிருக்கக்கூடியதை செவியுற்று கேட்டால் இவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மையைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். மூ அடுத்து வரக்கூடிய ஜும்மா வரைக்கும் அவருடைய சிறு பாவங்களுக்கு பரிகாரமாகவும், அந்த ஜும்மாவிலிருந்து மூன்று நாட்களுக்கு செய்ய வேண்டிய, அதாவது கிட்டத்தட்ட ஒன்பது நாட்களுக்கு அந்த பரிகாரமாக அது அமைந்து விடுகிறது. ஆகவே நன்மையை நீங்கள் அழித்து விடாதீர்கள். ஜும்மாவுக்கு வந்து இமாமுடைய பயானை கேளுங்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நல்ல மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருளட்டும்.